சிலரிடம் உண்மையை எதிர்பார்க்காதீர்கள். போதும் என்று நினைவுடனும் முடியாமல், இன்னும் தேவை என்று தொடர்ந்து செல்ல வழியும் தெரியாமல் தவிக்கின்றது சிலரின் வாழ்க்கை. நமக்கானவர்கள் என்று யாரையும் எண்ணாதீர்கள். இங்கு அனைவரும் தனக்கானவர்களே. ஒருவர் பார்வைக்கு குப்பையாக தெரியும் நீங்கள் மற்றொருவர் பார்வைக்கு புதையலாக தெரியலாம். காத்திருங்கள், சரியான நபர் வரும் வரை. வெறும் பணத்தை மட்டுமல்ல, பணத்துடன் நல்ல மனிதர்களையும் சேமித்து வையுங்கள். நீ விரும்பாத துன்பம் உனக்கு வரும் பொழுது நீ விரும்பிய இன்பம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையை இழக்காதே. பற்று வைப்பதை விட பற்ற வைப்பதே சில உறவுகள் செய்யும் உன்னத வேலை. அப்படிப்பட்ட உறவுகளை உதறி தள்ளுங்கள். தேவைதான் என்றாலும் சிலரை தேடி போவது இல்லை என்பதில் இருக்கின்றது உங்களின் வைராக்கியம். சில பேர் நமக்காக நிறைய செய்வார்கள், ஆனால் ஒன்றும் செய்யாதது போல் இருப்பார்கள். அந்த அன்பை என்னை விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட அன்பை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். பிரிந்து சென்றால் புரிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொண்டால் பிரிந்து செல்ல முடியாது. அதுதான் உண்மையான அன்பு. பணமில்லாத நேரத்தில் அவர்களை தாங்கி பிடிப்பார்கள். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயார் என்று உன் பயணத்தை தொடங்கு. அப்போதுதான் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். ஒருவருடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள் தான் இருக்கின்றோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி, துரோகம், அவமானம் இவற்றிற்கு பிறகும் வாழ்ந்து காட்டுவதே ஆகச் சிறந்த பழிவாங்குதல். உங்களை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக வந்து நிற்பதுதான் உங்கள் வெற்றி. ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதியாகும். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை போராடி தோற்றுப்பார். உன்னை ஜெயித்தவனும் உன்னை மறக்க மாட்டான். ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடியும். ஏனெனில் பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். பெண் இல்லாமல் ஒரு ஆணால் வாழவே முடியாது. ஏனெனில் ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான். வாழ்க்கை துணை சரியில்லை என்பது உலகம் பெரிய குறையாக சொல்லாது. சிலருக்கு துணையே இல்லாத வாழ்க்கை வாழும்போது உலகம் சொல்லும் குறைக்கு வலிக்காத இதயங்களே இருக்க முடியாது. துணை என்பது என்னோடு நிற்பவன் அல்ல, எனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பவன். என் மீது தவறே இருந்தாலும் என்னை பிறரிடம் விட்டுக் கொடுக்காமல் நிற்பவன். வேஷத்துக்கு கிடைக்கும் மதிப்பு கூட பாசத்துக்கு கிடைப்பது இல்லை. கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல் நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. தீயவனிடம் கண்ட ஒரு நற்செயலுக்காக அவனுடன் சேராதே. விழும் வரை வேடிக்கை பார்த்துவிட்டு விழுந்த பிறகு வேதனையை விசாரிக்கும் உலகம். பாடுகளின் வேதனை மத்தியில் நீங்கள் கற்ற அனுபவங்களை வீணாக்காதீர்கள். எல்லா வலிகளையும் தாங்க துணிந்து விட்டால் சந்தோஷமாக இருப்பதாக நடிப்பதை தவிர வேறு வழி இல்லை. சோகம் என்னவென்றால் துரோகம் உங்கள் எதிரிடம் இருந்து ஒருபோதும் வருவது இல்லை என்பதே. ஒரு நல்ல மனிதனை ஏமாற்றுவது வைரத்தை தூக்கி எறிந்துவிட்டு பாறையை எடுப்பது போன்றது. மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்து கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். ஒருவரை நீ ஏமாற்றும் போது ஏமாறுகிறவரை ஒரு நிமிடம் நினைத்துப்பார். உன்னை அவர் நம்புவதால் தான் ஏமாறுகிறார் என்பதை மறவாதே. நிராகரிப்புகளால் நீ சிதைந்து விடவில்லை, பக்குவப்பட்ட உள்ளத்தை பரிசாக பெறுகிறாய். ஆதலால் பெருமைப்படு. நிராகரிப்புகளால் நீ வலி கொள்ளவில்லை, பிறரை வலிக்கச் செய்யக்கூடாது என்பதை உணர்கிறாய். ஆதலால் பெருமைப்படு. யாரோ ஒருவரின் நிராகரிப்பு நம்மை நாமே மீள் தூக்கி பார்க்கவும் சட்டென சுதாகரிக்கவும் ரோஷத்தை கொஞ்சம் உரசி பார்க்கவும் உதவும். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். வெட்டப்பட்டது மரத்தை மட்டுமே, அதன் தன்னம்பிக்கையே அல்ல. நிராகரிப்பு எப்படியும் வரட்டுமே, உந்தன் திறமைகளை காட்டு மெல்ல. நிராகரிப்பு எவ்வளவு பெரிய வலி, அவமானம் என்பது அடுத்தவர்கள் நம்மை நிராகரிக்கும் போதுதான் புரிய வரும். உங்களை யாராவது நிராகரித்தால் கவலைப்படாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் விலை உயர்ந்தவைகளைத்தான் வாங்க இயலாமல் நிராகரிக்கின்றன. நிராகரிப்பை கண்டு மனம் தளராதே. ஏனெனில் தரத்திற்கும் திறமைக்கும் விரைவில் அங்கீகாரமோ மதிப்போ கிடைப்பது இல்லை. நிச்சயமில்லாத வாழ்வில் நிரந்தரமில்லாதவைதான் நிராகரிப்போம். தோல்வி என்பது நமது பலவீனத்தை காட்டதன்று, நம் பலத்தை ஊட்ட வந்ததாகும். வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிந்தித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். உண்மைகள் எப்போதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் வெளிப்படும். தனியாக பறக்கும் பறவைகளுக்கு வலிமை அதிகம். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்தவர்களை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றுக்கு மட்டும்தான் உண்டு. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவுக்கு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம்.
அதிர்ஷ்டம் பல நேரங்களில் நம் விரலை பிடிக்க மறுக்கலாம், ஆனால் முயற்சியை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியற்ற ஒருவனை நம்பியதற்காக தரப்படும் குறைந்தபட்ச ஆயுள் தண்டனை. உண்மையாக இருப்பவர்களுக்கு உண்மையாக இருந்து விடுங்கள், ஒருபோதும் நடித்து விடாதீர்கள். நம்புவது குற்றம் என்றால் நம்ப வைப்பது மிகப்பெரிய குற்றம். வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது இதைதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. ஒருத்தருக்கு உண்மையாக இருக்க இன்னொருத்தருக்கு துரோகம் செய்வதை அன்பென்று சொல்லாதீர்கள். தடுக்கி விழும்போது தூக்கிவிட யாரும் வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து நடக்கும் போது தடுக்கிவிட யாராவது ஒருவராவது வருவார். கவனமாக இருங்கள். வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை கஷ்டங்களாக. தனிமையின் அழுகை காரணம் தெரியாத சோகம். நலமா என்று கேட்டால் கொட்டிவிட தயாராக இருக்கும் கண்ணீர். சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் சில கவலை. இதுதான் பல பெண்களின் வாழ்க்கை. இங்கு சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்திருக்காது, வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்புக்கு பின்னாலும் மறைந்திருக்கும். வாழ்க்கை என்பது ஒரு ரயில் பயணம் மாதிரி. நிறைய நிறுத்தங்கள், நிறைய வழித்தட மாற்றங்கள், விதவிதமான மனிதர்களுடன் பயணங்கள், சில நேரம் விபத்துக்கள் கூட. அனைத்தையும் ரசித்துக் கொண்டே பயணிக்க கற்றுக்கொள்வோம். வாழ்விலும் கூட சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகள் நம்மை சரியான பாதையில் செல்ல கற்றுக் கொடுக்கின்றன. பாடுகளின் வேதனை மத்தியில் நீங்கள் கற்ற பாடங்களை, அனுபவங்களை வீணாக்காதீர்கள். எல்லா வலிகளையும் தாங்க துணிந்து விட்டால் சந்தோஷமாக இருப்பதாக நடிப்பதை தவிர வேறு வழி இல்லை. இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் கடக்க உதவுகிறது. உன் நிலைமையை தலைகீழாக மாற்ற உன்னை படைத்தவனுக்கு ஒரே ஒரு நொடி போதும். இருப்பினும் உன்னை கலங்க வைப்பது வாழ்க்கையின் பாடங்களை புரிய வைக்கவே. ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனித இயல்பு. உன் மீது பொறாமை கொண்டு உனக்கு விரோதமாய் பேசுகிற மனிதர்கள் மத்தியில் நீ வாழலாம். நீ சோர்ந்து போகாதே, கடவுள் உன்னை பார்த்துக் கொள்வார். உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஒரு அடி முன் செல். பிறரை பார்த்து பொறாமை கொள்ளாதே. யார் என்ன சொல்வார்களோ என்று நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ இழந்து கொண்டிருக்கின்றாய் ஓர் அழகான வாழ்க்கையை. வேதனை கொடுத்தவரை வேறு வழியின்றி மறந்து விடலாம். ஆனால் அவரால் நம் மனது பட்ட வேதனையும் வலியும் ஒருபோதும் மறந்துவிட முடிவது இல்லை. அவமானம், துரோகம் எதுவானாலும் நிகழ்ந்த பின் நிமிர்ந்து வந்து காரணமானவன் வாய் பிளந்து வியக்கும் வண்ணம் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே வாழ்க்கை. பொருட்களை பயன்படுத்துங்கள், நேசிக்காதீர்கள். மனிதனை நேசியுங்கள், பயன்படுத்தாதீர்கள். வாழ்க்கையில் விலமதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ அல்ல, பணமில்லாத வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனமும் தான். காலம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், பணம் இருந்தால் நாலு பேர் நம்மை திரும்பி பார்ப்பார்கள், பணம் இல்லையோ நாம் நாலு பேரை திரும்பி பார்க்க வேண்டும். சாலை குடிசையில் வாழ்ந்தாலும் யாரிடமும் அவள் பிச்சை கேட்பது இல்லை. கோபத்தை காட்டி கூட ஒரு மனதை காயப்படுத்திவிடு, ஆனால் அன்பை காட்டி யாரையும் ஏமாற்றி விடாதே. அதை யாராலும் குணப்படுத்த முடியாது. மனதை காயப்படுத்திய பின் கேட்கப்படும் மன்னிப்புகள் ஒருபோதும் அக்காயங்களை சரி செய்வது இல்லை. மனதில் பட்டதை கேட்டால் அதிகம் காயப்படுத்தி விடுவோமோ என்று பயத்தினாலே பல கேள்விகள் மனதிலேயே புதைக்கப்படுகின்றன. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும், வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். அதிக உரிமையுடன் பழகாதீர்கள். அவர்கள் செய்யும் சில செயல்கள் உங்கள் மனதை காயப்படுத்தும் என்பதை கூட உணர மாட்டார்கள். உன் மனதை காயப்படுத்தும் உறவுகளிடத்தில் சொல்லால் நீ பேசிவிட்டு விலகுவதை விட மௌனம் கொண்டு விலகி நின்று பார். உன் மௌனமே அவர்கள் மனதை கலங்க வைக்கும். எவ்வளவுதான் மனதை காயப்படுத்தினாலும் நாம் நேசித்த ஓர் இதயத்தை மட்டும் என்றுமே நம்மால் மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை எனில் அதுதான் உண்மையான அன்பு. கதறிய அழவும் முடியாமல் கண்ணீரை அடக்கவும் முடியாமல் வீதியில் நடந்து சென்ற கடினமான இரவுகளை ஒவ்வொரு இளைஞனும் தன் வாழ்க்கையில் கடந்து இருப்பான். சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். வார்த்தைகளில் கவனமும் வாழ்க்கையில் நம்பிக்கையும் இருப்பின் சிறப்பான வாழ்வு நமதானது. திரும்ப பெற முடியாதவை உடலை விட்ட உயிர், பேசிவிட்ட வார்த்தை, கடந்து விட்ட நாட்கள், இழந்து விட்ட இளமை, கொடுத்து விட்ட வாக்கு. இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, இந்த நிமிடம் கூட நிரந்தரம் இல்லை. உரிமை உள்ள இடத்தில் கோபத்தை காட்டினாலும் புரிந்து கொள்ளாதவர்கள் உரிமை இல்லாத இடத்தில் புன்னகைத்தாலும் புறக்கணித்து விடுவார்கள். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்து விட்டு செல்வோம். கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. உன் வெற்றிகளை எண்ணி பார்க்காதே, உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட உயர்ந்தது தோல்விகள்தான். கரையும் மெழுகில் இருளை கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வாழ்க்கையிலும் இருக்கட்டும். தோல்வியே கண்டு தவறான முடிவுகள் எடுக்கப்படாத வரை வாழ்வில் எந்த நிமிடத்திலும் வெற்றி வந்து அடையலாம். நம்பிக்கையுடன் கடக்க கற்றுக்கொள்ளுங்கள். தோல்வி தந்த பாடத்துடன் கண்களை மூடி தூங்காமல் நம்பிக்கை கொள், விரைவில் நீ நினைத்தது உன்னிடம் வந்து சேரும். நல்ல நம்பிக்கையும் உருவாகும் கருத்துக்கள் என்றும் அழிவது இல்லை. சுயநலமற்ற தன்மையே கடவுளாகும். ஒருவன் செல்வந்தனாக வாழ்ந்த போதும் சுயநலம் இல்லாதவனாக இருந்தால் அவனிடம் கடவுள் இருப்பார். சுயநலமாய் வாழ்கிறாய், சரி வாழ்ந்து விட்டு போ. ஆனால் உன் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலனை கெடுக்காதே. தனக்கான உதவிகள் நம்மிடம் இருந்து கிடைத்த பின் நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை பொறுத்தது. நம்மை உறவாக நினைத்தார்களா இல்லை வெறும் பொருளாக நினைத்தார்களா என்பது தெரியும். ஒரு உயிரை நீ நேசிப்பது நிஜம் என்றால் அதை பறவையாய் பறக்கவிடு. அது உன்னை நேசிப்பது நிஜம் என்றால் மீண்டும் உன்னை தேடி வரும். நமக்கு பிடித்தவர்கள் நம்மை காயப்படுத்தும் போதுதான் இல்லாதவற்றையும் இழந்தவற்றையும் ஆழமாக யோசிக்க தோன்றும். நம்மை புரிந்து கொள்ளாதவரிடம் எவ்வளவுதான் விளக்கம் சொன்னாலும் அது பயனற்றதுதான். அன்பும் மரியாதையும் இருப்பவன் உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான். தீமை செய்பவன் அவனிடம் பணிவான். சென்ற இடத்தில் மரியாதை கிடைக்கவில்லை என்று எண்ணுவது தவறு. அதைவிட பெரும் தவறு மரியாதை கிடைக்காத இடத்திற்கு சென்றதுதான். வாழ்க்கை வாழ்வதற்கு இருக்கும் வழியை விட சில பேரின் செயல்களினால் நாம் அனுபவிக்கும் நீங்காத வழிகளே இங்கு அதிகம். கடந்து போனது நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. காரணங்களை மட்டும் கண்டுபிடியுங்கள், பின்னர் கவலை நிலைகளை சமாளிப்பது எளிதாக இருக்கும். அதிகமாக உறங்குபவர்கள் எல்லாம் சோம்பேறிகள் அல்ல. கவலையை மறக்க முடியாமல் அதை தற்காலிகமாக தவிர்க்க நினைப்பவர்கள். நான் இருக்கிறேன் என்று யாரையும் ஏமாற்றாதீர்கள், அதன் வலி அதிகம். வாழ்ந்து மறைந்தோம் என்பது அல்ல வாழ்க்கை, மறைந்தாலும் வாழ்வோம் என்பதே வாழ்க்கை. கர்வம் கொள்ளாதே, கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே, உன்னையே இழப்பாய். உலகம் உன்னுள் உள்ளது, நீயோ வேறு எங்கேயோ தேடுகிறாய். உன் வாழ்க்கை உன் கையில். வெற்றியை விட சில சமயங்களில் முயற்சிகள் மிகவும் அழகானவை. ஒன்று இழந்த பின் வரும் கண்ணீருக்கும் ஒன்றை இழக்கக்கூடாது என்று வரும் கண்ணீருக்கும் இடைப்பட்ட தூரம்தான் மனப்போராட்டத்தின் உச்சகட்டம். இருப்பின் மகத்துவத்தை இருக்கும் போதே உணர்ந்திடுங்கள். இழந்த பின் உணரப்படுவது எல்லாம் வலிகளின் உச்சமே. உலகத்திலேயே ரொம்ப விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய ஆறு வருஷங்கள் ஆகலாம், அது உடைய சில நொடிகள் போதும். நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் கையில் தான் இருக்கும். உன் வெற்றியை எண்ணி பார்க்காதே, உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட உயர்ந்தது தோல்விகள்தான். நிரந்தரம் இல்லாத உலகம், சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் இங்கு நிஜம். கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனமுடியும் என யோசிப்பது இல்லை. கடமையில் கவனம் செலுத்துவது ஒன்றே மன அமைதிக்கான சிறந்த வழி. வேடிக்கை பார்ப்பவர்களுக்கும் விமர்சிப்பவர்களுக்கும் என்ன தெரியும்? வேதனைப்படுபவர்களுக்கே புரியும் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் வழிகள். நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்கும் துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. கஷ்டங்களின் போது கடவுளே என்று இறைவனை தேடுபவன் சந்தோஷத்தில் அவருக்கு நன்றி சொல்லக்கூட மறந்து விடுகின்றான். முன்கோபம் பல மோசமான விளைவுகளை கொண்டு வரும். எனினும் முன்கோபக்காரர்கள் உண்மையில் மற்றவர்களை விட இரக்க குணம் உள்ளவர்கள். எப்பொழுதும் கடினமான பாதையை தேர்ந்தெடுங்கள். அந்த பாதையில்தான் போட்டிகள், பொறாமைகள் இருக்காது. வெற்றியை மிக விரைவில் சென்றடையலாம். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே, மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. உங்கள் நடத்தையை விட நான் இருக்கும் இடத்தை வைத்துதான் உங்கள் மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. இப்படிக்கு பணம். கோபத்தில் கூட இழக்காத நிதானமும் கொட்டாத வார்த்தைகளும் வருமுன் காக்கும் மருந்துகள் தான். தடைகள் இல்லாத பாதையில் நடக்கும் போதெல்லாம் நினைத்துக்கொள், யாரோ தடைகளை உடைத்து போட்ட பாதையே இதுவென்று. மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளைகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதரிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. பெரிய பெரிய கவலைகள் வேண்டாம். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே வருங்காலம் உண்மையாக வரவேற்கும். குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் ஒளி கொடுக்கின்றார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள் தான். ஒன்று, சூழ்நிலைகளை மாற்றுங்கள். இல்லை என்றால் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். உபயோகமற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நபர் முக்கிய விஷயங்களில் உபயோகமற்றவர்களாகி விடுகின்றார். வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு சின்ன சின்ன சந்தோஷங்களையும் ரசிக்க தெரிந்தவனே வாழ்க்கையை வாழ தெரிந்தவன். மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும், இல்லை எனில் மௌனமாக இருப்பதே சிறந்தது. பிறருக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லை எனில் கனிவான வார்த்தைகளையாவது பேசுங்கள். புத்தரிடம் கேட்கிறார்கள், ஆசைப்படுவதற்கும் நேசிப்பதற்கும் என்ன வித்தியாசம் என்று. புத்தரின் பதில் மிகவும் எளிமையானது. ஒரு பூவை பிடித்திருந்தால் நீங்கள் அதை பறித்து விடுவீர்கள், ஆனால் அதை நேசித்தால் தினமும் நீர் ஊற்றுவீர்கள். பேசி தேருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தைகளை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள், தர்க்கம் விரும்பாதீர்கள். கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவது இல்லை. அறிந்தவர்கள் கலகம் செய்வது இல்லை. உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். பறப்பதற்கும் வசதிகள் இருந்தால் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்தாலும் வருந்த மாட்டாய்.
உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பது இல்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும். நம் எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகின்றோம். எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நம் எண்ணம் தூய்மையடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழலை போல நம்மை விலகாமல் தொடர்ந்து கொண்டிருக்கும். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே, அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அது நல்லது என்றால் காலம் நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும். அடுத்தவர்களை நம்பி நீ வாழ நினைத்தால் குரங்கு கையில் சிக்கிய பூமாலையாகத்தான் ஆகும். இது உன்னுடைய வாழ்க்கை. உளிப்படாத கல் சிலை ஆகுவது இல்லை, அதுபோல் உழைப்பில்லாத கனவு நனவாவது இல்லை. அறியாமையோடு நூறு ஆண்டுகள் வாழ்வதை காட்டிலும் அறிவுடன் ஒரு நாள் வாழ்வதே மேலானது. நீ தேடிய பொருள் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அவை நாடிய போது நீ மதிக்கவில்லை என்று புரிந்து கொள். பழி வாங்குவதில் உன்னுடைய நேரத்தை வீணாக்காதே. உன்னை யார் கஷ்டப்படுத்தினார்களோ அவர்கள் இறுதியில் அந்த கர்மாவை அடைவார்கள். எப்போது பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை அறிவதே மிக பெரிய விஷயம். தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகம் இது. எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை தேடி வரும். உலகில் எதையும் விலை கொடுத்து வாங்கிடலாம். அன்பையும் மகிழ்ச்சியும் நாம் அன்பாக இருந்தால்தான் கொடுக்கவும் முடியும், வாங்கவும் முடியும். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலி இல்லாமல் வாழு. உனக்கான பலன் என்றும் உண்டு. எதற்கும் தயாராக இருப்பவனை நோக்கிதான் வாய்ப்புகள் தேடி வரும். சோம்பேறியே அல்ல. தட்டி பறித்தவன் வாழ்ந்தது இல்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்தது இல்லை. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் தோள் கொடுத்தவர்களை என்று மறந்து விடாதே. ஒரு அறிவாளியுடன் உறவாடுவது என்பது நூறு சிறந்த புத்தகங்களை படிப்பதற்கு சமமானது. பிறர் பிழைக்க கொடுப்பது பிச்சையாகவும் தான் பிழைக்க கொடுப்பது காணிக்கையாகவும் மாறித்தான் போகிறது. உன் வலியை உணர்ந்தால் நீ உயிரோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். பிறர் வலியை உணர்ந்தால் நீ மனிதனாக இருக்கிறாய் என்று அர்த்தம். தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள், வேற யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். ஏமாற்றங்களை சந்தித்த உள்ளங்கள் இனிமேல் யாரையும் நம்பக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும். நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். ஏன் உனக்குள் இத்தனை போராட்டம்? அமைதியாக இரு. காலம் மாற எல்லாமும் மாறும். நன்றாக அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு.